Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் பாலும் தேங்காயும் வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் மீடியம் சைஸ் ஒரு தேங்காவை கருப்பு பகுதியை எடுத்துகிட்டு வெள்ளை பகுதியை மட்டும் இது மாதிரி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த தேங்காய் எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கணும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் இதோட கொஞ்சமாக பாதாம் முந்திரி சேர்த்து நெய்யில் வறுத்துக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறேன். இப்போ பாதாம் முந்திரி லைட்டாக செவந்தெடுத்து இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுங்க. நம்ம இதை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா முத்தன தேங்காவாக எடுத்து அரைச்சிக்கங்க. அப்போ தான் ஸ்வீட் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அரைச்ச தேங்காய் எல்லாத்தையும் நெய்யோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். நல்லா தேங்காய் நெய்யில் வறுபட பார்த்து மணமாகவும் இருக்கும், ஸ்வீட் ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்குங்க. அதனால் ஒரு 2 நிமிஷத்துக்கு தேங்காவை இது மாதிரி நெய்யில் வறுத்துக்கலாம். இது மாதிரி தேங்காய் ஓரளவுக்கு வறுபட்டதும் இப்போ இதோட காய்ச்சன பால், நல்லா திக்காக காய்ச்சன பாலை ஒரு கப் அளவு சேர்க்குறேன். ஒரு 250 ml பால் சேர்க்குறேங்க. பாலில் தண்ணி ஊற்றாமல் திக்காக காய்ச்சி சேர்த்துங்க. ஸ்வீட் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய்யில் வறுத்த தேங்காவோட பால் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வருது. இந்த பால்லே தேங்காய் நல்லா வெந்து சாஃப்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா பால்லே தேங்காயை வேக வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பாலில் நல்லா வெந்துடும் தேங்காய். இப்போ பாருங்கள், நல்லா பாலெல்லாம் வற்றி எடுத்து தேங்காவும் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் ஸ்வீட் நல்லா வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும். இப்போ இதோட ஒரு அரைக்கப்பளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சர்க்கரை கூடுதலாகவும் சேர்த்துக்கலாம். நான் அரைக்கப்பளவு சேர்த்தேன், கரெக்டாக இருந்தது. இப்போ சர்க்கரையை சேர்த்து தேங்காவோட நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி கலக்க பார்த்து இப்போ சர்க்கரை கரைஞ்சி லைட்டாக மெல்ட் ஆகும். இப்போ இது ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுடலாம். நல்லா அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். இது மாதிரி நல்லா கொதித்து சுருண்டு வந்ததுன்னா ஸ்வீட் ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ நல்லாவே அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி சுருண்டு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி, நெய்யில் வறுத்த பாதாம் முந்திரி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான கோகோனட் கோவா ரெடி. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு இந்த கோகோனட் கோவாவை நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். வீட்டில் ஒரு கப் பாலும் தேங்காவும் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சுவையான இந்த ஹெல்த்தியான கோகோனட் கோவாவை நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. வாயில் வச்சதுமே கரைஞ்சிடுங்க. அந்த அளவுக்கு நல்ல சூப்பராக சுவையாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.